வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் நிலுஜா ஜெயபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண உயர்வு, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தகவல். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மேலதிக நீர் வெளியேற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை. இனத்தையும் மொழியையும் நேசிக்கின்ற ஒருவனே அடுத்த தலைவன், ஸ்ரீதரன் எம்பி. தொடர்பான இலங்கை செய்திகள். மின்சார கட்டணம் இன்று புதன்கிழமை நாளை வியாழக்கிழமை முதல் அமலுக்கு வரும் வகையில் உயர்வடைவதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார கட்டணம் பதினைந்து சதவீதத்தால் உயர்வடைவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் இதனை தெரிவித்தார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் மூத்த அதிகாரி அடுத்த வாரம் இலங்கைக்கு வருகை தருவதற்கு முன்னதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் மின்சார கட்டணங்களில் பதினைந்து சதவீதம் அதிகரிப்பை அறிவித்துள்ளது. இலங்கை தொடர்ந்தும் தேவைப்படும் நிதி உதவி கிடைத்து வரும் நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தால் மின்சார விலை நிர்ணயம் ஒரு முக்கிய நிபந்தனையாக விதிக்கப்பட்டுள்ள நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் துணை நிர்வாக இயக்குனர் கீதா கோபிநாத் விஜயம் செய்யவுள்ளார். கீதா கோபிநாத் எதிர்வரும் ஜூன் பதினைந்து மற்றும் பதினாறாம் திகதி வரை இலங்கையில் இருப்பார். இந்த விஜயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இரண்டாயிரத்து ஐந்திற்கு பிறகு சர்வதேச நாணய நிதியத்தின் துணை நிர்வாக இயக்குனர் இலங்கைக்கு விஜயம் செய்வது முதல் முறையாகும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. ஜூன் பதினாறாம் தேதி நிதி அமைச்சகம், இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து நடத்தும் இலங்கையின் மீட்பு பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பிலான மாநாட்டில் கலந்து கொள்ளவுள்ளார். இலங்கையினுடனான சர்வதேச நாணய நிதியத்தின் ஈடுபாட்டிற்கு மையமாக இருக்கும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பது, கடன் மறுசீரமைப்பை செயற்படுத்துவது மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களை செயல்படுத்துவது போன்ற இலங்கையின் முயற்சிகளை பற்றி இந்த மாநாட்டின் பிரதான நோக்கமாகும். இலங்கை அதிகாரிகள் மற்றும் முக்கிய பங்குதாரர்களுடன் கீதா கோபிநாத் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஹட்டன் நுவரேலியா பிரதான வீதியின் கொமர்ஷியல் பகுதியில் இன்று ஏற்பட்ட மண் சரிவினால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு முதல் மழை பெய்து வருவதால் இன்று அதிகாலை ஹட்டன் நுவரேலியா பிரதான வீதியில் உள்ள கொமர்ஷியல் பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த பாதையிலிருந்து மண்ணை அகற்றும் பணியை வீதி அபிவிருத்தி அதிகார சபை நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மலையக பகுதியில் பெய்து வரும் அடைமழை காரணமாக மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இன்று புதன்கிழமை முதல் திறக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் இயற்கையாகவே வான் பாய்வதுடன் மேலதிக நீர் வெளியேற்ற வாயில்களை சிறிய அளவில் திறக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நீர்மட்டத்தை குறைக்க வாயில்களை மேலும் திறக்க வேண்டியது அவசியமாக உள்ளது என நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. மேலும் மேல் கொத்மலை நீர்த்தேக்க அணைக்கட்டிற்கு கீழே கொத்மலை ஓயாவின் இருபுறங்களிலும் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். மேல் கொத்மலை நீர்த்தேக்க பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் சென்ட் கிளியார் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சிகளில் இருந்து வெளியேறும் நீரும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னாரில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பிரஜைகள் குழு மற்றும் சிவில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாட்டில் இன்று இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பேரணி முடிவில் ஜனாதிபதிக்கு எழுதப்பட்ட மகஜர் வாசிக்கப்பட்டு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. இலங்கைக்கும் எமது மாவட்டத்திற்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் பல சட்டவிரோத அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரான அனைத்து திட்டங்களையும் உடன் நிறுத்தி மக்களுடன் நல்ல முறையில் கலந்துரையாடிய பாரிய அழிவுகளை ஏற்படுத்தும் திட்டங்களை கைவிட்டு மக்களுக்கு நலன்கள் கொண்டு வரும் மக்களை பாதிக்காத திட்டங்களை நல்ல முறையில் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பில் இந்த மகஜர் கையளிக்கப்பட்டது. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் வலியுறுத்தலை அடுத்து வவுனியா வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட நெடுங்கணி பகுதியில் ஒரு நாள் சேவையாக வாகன புகை பரிசோதனை நிலையம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையம் தமது கோரிக்கையை ஏற்று மக்கள் எதிர்நோக்கிய இடர்பாட்டை தீர்க்கும் வகையில் நெடுங்கணியில் வாகன புகை பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டமைக்கு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட நெடுங்கணி பகுதியில் வாகன புகை பரிசோதனை நிலையம் ஒன்று இல்லாத நிலையில் அப்பகுதி மக்கள் பெருந்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வந்தனர்.
இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாவது வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நெடுங்கேணியில் வாகன புகை பரிசோதனை நிலையம் ஒன்றினை அமைக்க வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் நெடுங்கேணியில் வாரத்தில் ஒரு நாள் சேவையாக வாகன புகை பரிசோதனை நிலையம் இயங்கி வருவதாக இன்று புதன்கிழமை இடம்பெற்ற இவ்வருடத்திற்கான இரண்டாவது வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. தமது கோரிக்கையை ஏற்று நெடுங்கேணி பகுதி மக்கள் வாகன புகை பரிசோதனை மேற்கொள்வதில் தொடர்ச்சியாக எதிர்நோக்கிய இடர்பாட்டை தீர்ப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளமைக்கு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இதன்போது தனது நன்றிகளை தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு மாநகர சபையின் எட்டாவது முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவம் பாக்கியநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் பிரதி முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் தினேஷ்குமாரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு முதல்வர் மற்றும் பிரதி முதல்வரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று புதன்கிழமை நடைபெற்றது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் அஸ்மி தலைமையில் அந்த அமர்வு நடைபெற்றது. இதன்போது முதல்வரை தெரிவு செய்வதற்கான அழைப்பை விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த சிவம் பாக்கியநாதனை அதே கட்சியை சேர்ந்த மாசிலாமணி சண்முகலிங்கம் முன்மொழிய ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த நவரத்னராசா ரகுபரன் வழிமொழிய வேறு தெரிவுகள் இன்மையால் அவர் ஏகமனதாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். அடுத்த பிரதி முதல்வருக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்ட போது மாநகர சபை உறுப்பினர் வை தினேசை பிரதி முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் மாநகர சபை உறுப்பினர் து மதன் முன்மொழிய ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் மீரா சஹிபு ஆயிசா உம்மா வழிமொழிந்தார். அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு தெரிவாக முன்னாள் மாநகர பிரதி முதல்வர் கே சத்தியசீலனை சுயேட்சை குழு உறுப்பினர் சி ஜெயச்சந்திரகுமார் முன்மொழிய வி சசிகலா வழிமொழிந்தார். அதன் பிரகாரமாக பிரதி முதல்வர் தெரிவு தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்துவதற்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வாக்கெடுப்பு ரகசிய முறையிலா பகிரங்க முறையிலா என்பதற்கான உறுப்பினர்களின் விருப்பு கோரப்பட்டது. அதன் பிரகாரம் இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் பகிரங்க வாக்களிப்பிற்கு விருப்பு தெரிவித்திருந்தனர். அந்த அடிப்படையில் பிரதி முதல்வருக்கான வாக்கெடுப்பு பகிரங்க முறையில் நடத்தப்பட்டது. அந்த வகையில் வை தினேசிற்கு ஆதரவாக பதினெட்டு வாக்குகளும் கே சத்தியசீலனுக்கு ஆதரவாக நான்கு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. அதன்போது தேசிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் பன்னிரண்டு பேர் நடுநிலைமை வகித்தனர். அதன்படி மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் சிவம் பாக்கியநாதன் மற்றும் பிரதி முதல்வராக வை தினேஷ் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இன்றைய அமர்விற்கு பார்வையாளர்களாக அரங்கில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் உட்பட பல்வேறு கட்சியை சேர்க்க முக்கியஸ்தர்களும் வருகை தந்திருந்ததை காண முடிந்தது. சபை அமர்வினை தொடர்ந்து முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தமது கடமைகளை பொறுப்பேற்றதுடன் அவர்களுக்கு கட்சி உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் வாழ்த்து தெரிவித்ததை காண முடிந்தது. அடுத்து வருவன உலகச் செய்திகள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான வன்முறைகளை தூண்டும் விதத்தில் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்ட இஸ்ரேலின் இரண்டு வலதுசாரி அமைச்சர்களுக்கு எதிராக பிரிட்டன் உட்பட நான்கு நாடுகள் தடைகளை விதித்துள்ளன. Britain, Norway, Canada, Australia, New Zealand ஆகிய நாடுகளும் பிரிட்டனுடன் இணைந்து தடை விதித்துள்ளன. இஸ்ரேலிய அமைச்சர்களும் பிரிட்டனிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்படும். மேலும் பிரிட்டனில் உள்ள இருவரினதும் சொத்துக்களும் முடக்கப்பட்டது. இருவரும் கடும் வன்முறைகளை தூண்டினார்கள். பாலஸ்தீனியர்களின் மனித உரிமைகளிற்கு பெரும் ஆபத்தினை ஏற்படுத்தினார் என பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சரும் தேசிய பாதுகாப்பு அமைச்சரும் கூட்டாக தெரிவித்துள்ளனர். தீவிரவாத இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் மோசமான வன்முறைகளால் பாலஸ்தீனியர்கள் பெரும் துன்பத்தினை அனுபவிக்கின்றனர். இது எதிர்கால பாலஸ்தீன தேசத்தினையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தப்படுகின்றது என தெரிவித்துள்ள பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சு பிரிட்டன், நோர்வே, கனடா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவுடன் இணைந்து பதில் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துகின்றது. இவ்வாறான நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவை. இதன் காரணமாகவே நாங்கள் தற்பொழுது நடவடிக்கை எடுத்துள்ளோம், பொறுப்பு குரலுக்கு உட்படுத்தியுள்ளோம் என பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். இதேவேளை தனது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவது குறித்து இஸ்ரேல் கடும் சீற்றம் வெளியிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக தான் தெரிவித்த சில கருத்துக்களுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாக டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் கூறியிருக்கிறார். தொழிலதிபரும் டெஸ்லா நிறுவனருமான எலான் மஸ்க் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் கடந்த வாரம் பொது வெளியில் பகிரங்கமாக கருத்து மோதலில் ஈடுபட்டனர். நீண்ட காலமாக நட்பு பாராட்டி வந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலான் மஸ்க் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு உச்சமடைந்து இருவரையும் மாறி மாறி பகிரங்கமாக பொதுவெளியில் பேசிக் கொண்டனர். இந்நிலையில் கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் பற்றி நான் கூறிய சில கருத்துக்களுக்காக நான் மனம் வருந்துகின்றேன். அவை மிகவும் மோசமான கருத்துக்கள் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எலான் மஸ்க் பதிவு செய்திருக்கின்றார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
உலக கிண்ண கால்பந்து தொடரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினோராம் தேதி முதல் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற தகுதி சுற்று போட்டிகள் மூலம் ஐந்து முறை சாம்பியனாக பிரேசில், ஈக்வடார், ஆஸ்திரேலியா ஆகிய மூன்று அணிகள் உலக கோப்பை கால்பந்து போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது.
போட்டியை நடத்தும் மூன்று நாடுகள் நேரடியாக விளையாடும். மற்ற அணிகள் தகுதி சுற்று மூலம் தேர்வாகும். இதன்படி ஜப்பான், நியூசிலாந்து, ஈரான், நடப்பு சாம்பியன் அர்ஜென்டினா, உஸ்பெகிஸ்தான், தென்கொரியா, ஜோர்டான் ஆகிய நாடுகள் ஏற்கனவே தகுதி பெற்றுள்ளன. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற போட்டியில் தொடர்ந்து பிரேசில், ஈக்வடார், ஆஸ்திரேலியா ஆகிய மூன்று அணிகள் தகுதி பெற்றுள்ளன. தகுதி சுற்று போட்டியொன்றில் பிரேசில் பராகுவே அணிகள் மோதின. இதில் பிரேசில் அணி ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பராகுவேயை வீழ்த்தியது. போட்டியின் நாற்பத்தி நான்காவது நிமிடத்தில் பிரேசில் அணிக்காக வினிசியஸ் ஜூனியர் கோல் ஒன்றை அடித்துக் கொடுத்தார். இந்த வெற்றியின் மூலம் பிரேசில் அணி இருபத்தி ஐந்து புள்ளிகளுடன் உலக கோப்பை தொடருக்கு தகுதி பெற்றது. அந்த அணி இருபத்தி மூன்றாவது முறையாக உலக கோப்பை தொடருக்கு முன்னேறியுள்ளது. ஈக்வடார் பெரு அணிகள் மோதிய போட்டி கோல் எதுவுமின்றி சமன் செய்யப்பட்டது. இதன் மூலம் ஈக்வடார் அணியும் இருபத்தி ஐந்து புள்ளிகளுடன் உலக கோப்பை தொடருக்கு தகுதி பெற்றது. அந்த அணி ஐந்தாவது தடவையாக முன்னேறியுள்ளது. இதேபோன்று பொலிவியா இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சிலியையும் உருகுவே இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெனிசுலாவையும் தோற்கடித்தன. அர்ஜென்டினா கொலம்பியா அணிகள் மோதிய போட்டி ஒன்றிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் சமன் செய்யப்பட்டது. ஆசிய கண்டத்திற்கான தகுதி சுற்று போட்டியொன்றில் ஆஸ்திரேலியா சவுதி அரேபியா அணிகள் மோதின. இதில் ஆஸ்திரேலியா இரண்டிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் அந்த அணி சி பிரிவில் இரண்டாவது இடத்தை பிடித்து உலக கோப்பை தொடருக்கு தகுதி பெற்றது. ஆஸ்திரேலியா ஏழாவது முறையாக உலக கோப்பையில் விளையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.